அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல், அதிகாரம் தொண்ணூறு, பெரியாரைப் பிழையாமை. குறள் எண் எட்நூற்று தொன்னூற்று இரண்டு. பெரியாரைப் பேணாது ஒழுகின் பெரியாரால் பேரா இடும்பை தரும். பெரியாரைப் பேணாது ஒழுகின் பெரியாரால் பேரா இடும்பை தரும். ஆற்றல் மிக்க பெரியோரை மதியாது அவமதித்து நடந்தால் அப்பெரியோரால் நீங்காத துன்பம் உண்டாகும். ஆற்றல் மிக்க பெரியோரை மதியாது அவமதித்து நடந்தால் அப்பெரியோரால் நீங்காத துன்பம் உண்டாகும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.